ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மகா சிவராத்திரி நடக்கிறதுக்கு. அந்த மகா சிவராத்திரிக்கு உள்ள உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் எல்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகத்தில் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் வந்து இந்த காலகட்டத்தில் எந்த இடத்துல அமர்றாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் அமர்றாரு. பதினான்காம் தேதி மகர ராசிக்கு சென்றிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் செவ்வாய் பகவான் கடக ராசியில் இருக்காரு. இருபத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு சென்றிருக்காரு. புதன் தனுசு ராசியில நிற்காரு. ரிஷபத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. மேலும் மீனத்துல ராகு பகவானும், கன்னியில கேது பகவானும், கும்பத்துல வந்து சனி பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால பார்த்து கவனமா இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் தனுசு ராசி அன்பர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவான அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. மேலும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால ஏதாவது ஒரு பிரச்சனை மனதில் ஏறி அமர்ந்து கொண்டு உங்களை சங்கடத்தில் ஆழ்த்தும். நண்பர்களால் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி கூட நீங்கள் செய்யக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவ்வளவு அனுசரணையாக இருக்காது.
செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடத்துல அமர்றாரு. இதனால போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சகோதரருக்கு பண உதவிகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக செய்வீங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் அதிக நன்மை அடைவாங்க. மாணவர்கள், ஆசிரியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வாங்க. இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவாங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல அமர்றாரு. இதனால இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பொதுமக்களின் பாராட்ட பெறுவீங்க. மேலும் வீட்டிற்கு தேவையான சாமான்களை வாங்கி போடுவீங்க. அதே போல சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கசப்பு விலகி இனிமை பொங்கும். மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால எந்த காரணம் கொண்டு தடித்த வார்த்தைகளை உபயோகிக்காதீங்க. மேலும் அது வியாபாரத்திற்கு வில்லங்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல அமர்றாரு. இதனால வீட்டில் ஆடம்பரமாக திருமண நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வீங்க. மேலும் கேது பகவான் உங்க ராசியில் இந்த காலகட்டத்தில் பத்தாவது வீட்டில் அமர்றாரு. இதனால புதிய முதலீடுகள் மூலமா தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள்ல ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலைச்சலும் பிரயாணமும் உங்களை அழி கழித்து கொண்டிருந்த நிலை சற்று மாறப்போகுது. இதுவரை நீங்கள் போட்டிருந்த திட்டங்கள் நிறைவேறும் வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. முன் யோசனையோடு செய்த காரியங்கள் பலனளிக்க தொடங்கும். அலுவலகத்தில் உங்களுடைய உதவியால் சிலர் நன்மை பெறுவாங்க. அதனால மகிழ்ச்சியும் பாராட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். நினைத்த இடத்தை மாற்றும் மாற்றம் கிடைக்கும். மேலும் வியாபாரம் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். மூன்றாவது இடத்துல உள்ள சுக்கிரன் உங்களுக்கு நல்ல வாழ்வையே கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி இருந்து வந்த குறுக்கீடுகள் அனைத்துமே நீங்க போகுது. மேலும் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தானாகவே வந்து கதவை தட்டும். அதே போல நீங்க ஒரு சில விஷயத்தெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடம், வீடு முதலியவற்றில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு நிதானம் ரொம்ப ரொம்ப தேவை. சில ஒப்பந்தங்கள் உங்கள் கை நழுவி செல்லக்கூடும். மேலும் ஆரோக்கிய பிரச்சனைகள் வரக்கூடும். ராசிநாதனே பலம் குறைவதால நம்மளுடைய செயல்களே நம்மளுடைய துன்பங்களுக்கு காரணமாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான வழிபடுங்க. மேலும் முடிந்தால் மாதம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் அதை வந்து தீர்த்து வைப்பார். அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுகமோ எதிர்பார்த்த பண வரவுங்களோ குறையக்கூடும்.
வீட்டில் இருப்பதால குடும்ப சந்தோஷம் குறைவில்லாத நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆசையால நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்பட போகுது. மிகப்பெரிய சாகசங்களை புரிவீங்க. அதிகாரிகள் நட்பால ஆதாயம் கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம் பிறக்கும். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. மேலும் பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்பட தாமதமாகும். வெளியூர் பயணங்கள் தாமதப்படும். வீட்டிலேயே இருப்பதால செலவுகள் குறையக்கூடும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்கும். நண்பர்களை சந்திக்க முடியாத சூழ்நிலை உருவாக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வீரமானவர்கள் அன்றைக்கு நாள் தங்களுடைய பாடங்களை அக்கறையோடு படித்தால் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி நிலையாக இருக்காது. இன்னும் சிலருக்கு பண முடைவு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் தேவையற்ற அலைச்சல் கூட ஏற்படும். தொழிலில் பணியாட்கள் ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தி குறைய வாய்ப்பு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நிகழ்வுகளும் தாமதப்படும். வீட்டில் இருப்பது மகிழ்ச்சியை வரவழைக்கும். பெரியோர்களின் ஆசி, பக்தி மார்க்கத்தால் ஈடுபாடு ஆகியவற்றால் நல்ல மனிதர்களின் தொடர்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உறவுகள், நண்பர்கள் மூலமாக உதவிகள் தடைப்படும். எந்த முயற்சி எடுத்தாலுமே அதில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க அதிக உழைப்பு உங்களுக்கு தேவைப்படும். அதாவது நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு காரியத்தில் இறங்குறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த காரியத்தில் நிறைய விதமான உழைப்பு போட்டீங்க அப்படின்னா தான் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடின உழைப்பு எப்பொழுதுமே உங்களுடைய பையை, பணத்தை நிரப்ப வைக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவது நல்லது கிடையாது. ஸோ போட்டி பந்தயில போட்டி பந்தயத்தில் ஏதாவது கலந்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். ஸோ அதிலிருந்து தள்ளி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளோடு வீண் சச்சரவுகளை விலக்கினால் பணியில் எதிர்பார்த்த உதவிகளும் உயர்வுகளும் நிச்சயமாக கிடைக்கும். சம்பாதிக்கும் திறன் மேம்படும். இன்னும் சிலருக்கு சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மன பயமும் நிலவக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே மகா சிவராத்திரி வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே.
உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சமயபுரத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுர மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.